தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சு.
சார்,
ஆ சொல்லுங்க மது.
அது அது வந்து நான் உங்ககிட்ட ஒரு ஃபைல் சைன் பண்ணி கேட்டேனே, அது எனக்கு வேணும்.
ஏங்கிட்டயா? எப்போ கொடுத்தீங்க?
லூசு பயலே, வேணும்னே பண்ணுறான். சார், நேற்று தானே சேகர் சார்கிட்ட கொடுத்து விட்டேன்.
ஓ அப்படியா மது, எனக்கு ஞாபகம் இல்லையே.
இவனெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. ஹலோ, எஸ்கியூஸ் மீ, நல்லா பாருங்கள், உங்ககிட்ட தான் இருக்கும்.
அதான் இல்லைன்னு சொல்கிறேனே. நீ எப்படி இங்கேருந்து போகிறேன்னு நானும் பார்க்குறேன். ஆமாம், உன் ஃப்ரெண்டு மனோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
இப்போ எதுக்கு அவனை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கான்?
உன்னைத்தான் கேட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் அந்த ஃபைலை தரீங்களா இல்லை நான் போட்டுமா?
தரலைன்னா என்ன பண்ணுவ? ஏ மது.
எ- என்ன இப்படி வந்து நின்றுட்டுருக்கீங்க? தள்ளி போங்க சார். இப்போ தள்ளி போகிறீங்களா என்ன?
ஓகே ஓகே மது, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
எனக்கு பேசுகிறதுக்கெலாம் டைம் இல்லை, ஒர்க் இருக்குது, அதை போய் நான் பார்க்கணும்.
ஏ மது, நான் உன்னோட பாஸ்.
அதனால தானே இவ்வளோ நேரம் அமைதியாக நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு கொடுத்த வேலையை மனோ கிட்ட கொடுத்துட்டு வா, அவன் பார்த்துக்குருவான்.
ஆமாம், உங்கள் மனசில் என்ன தான் நினச்சிட்ருக்கீங்க?
அது எனக்கு சொல்ல தெரியல. இப்போல்லாம் என் மனசில் உன்னை தான் நினச்சிட்டு இருக்கேன்.
என்னாச்சு? அதுக்குள்ளே திங்கிங்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
எதாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்கள்.
அது அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
அப்போ சொல்ல வேண்டாம், விடுங்க.
அது அது வந்து நான்
ஒருவேளை லவ் பண்ணுறேன்னு சொல்ல போகிறானோ? இவன் சொன்னாலும் சொல்லுவான். நான் நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
ஏய் மது, நான் சொல்ல வந்தது முழுசாக கேட்டுப்போ.
அ அதெல்லாம் முடியாது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போகிறேன்.
ஏ மது, இவ என்ன நம்ம என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. என் மனசுல உள்ளதை சொல்லலான்னு பார்த்தா கேட்கவே மாட்டேங்கிறாளே. இப்போ என்னதான் பண்றது? இந்த ரஞ்சித் வேற எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல.
என்ன இவ சார் ரூமுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அமைதியா நின்னுக்கிட்டே இருக்கா?
ரக்ஷன், நீ என்ன சொல்ல வரேன்றது எனக்கு நல்லா புரியுது. ஆனால் அதை கேட்குற சூழ்நிலையில நான் இல்லை. எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, ஆனால் என்னால் உன்கிட்ட சொல்ல முடியாது.
மது, என்னாச்சு மது? ஏன் சார் ரூம்ல இருந்து வந்ததுல இருந்து ஒரு மாதிரி இருக்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மனோ, நான் நல்லா தானே இருக்கேன்.
ஆமா, நீ ஃபைல் வாங்க தானே போன?
ஆ ஆமாம்.
எங்க ஃபைல?
அச்சோ, மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
ம், அந்த ஃபைல் எடுக்க திரும்பவும் நீ சார் ரூமுக்கு போய் தான் ஆகணும்.
ப்ளீஸ் மனோ, எனக்காக நீயே எடுத்துகிட்டு வாயேன்.
ம், சரி சரி, நானே கொண்டு வரேன்.
<laughs> Thanks மனோ.
ரக்ஷன் சார் உன்னை எதுவும் திட்டுனாரா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் கூட பயந்தே போயிட்டேன், ஒருவேளை இவ திட்டு வாங்கிட்டு தான் வந்து நின்றுட்டு இருக்கான்னு.
எவ்வளோ சொன்னாலும் இந்த மது கேட்கவே மாட்டேங்கிறாளே. இவன் கூட பேசுறத பார்த்தாலே எனக்கு கடுப்பா இருக்கு.
ஓ, அங்கே நின்று என்னை பார்த்துட்ருக்கியா? இப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன்னு.
ஏய், என்ன மது திடீர்னு இப்படி வந்து நிக்கிற?
அது ஒன்றும் இல்லை மனோ, உன்னோட ஷர்ட்டில் ஏதோ இருந்த மாதிரி இருந்துச்சு.
ச்சே.
மது.
ஆ இப்போ போயிடுச்சு.
Thanks மது.
மனோ.
ஆ என்ன சொல்லு மது.
என்னோட பேரு மது, உன்னோட பேரு மனோ. நேம் பொருத்தம் பார்த்தியா எவ்வளோ கச்சிதமாக பொருந்திருக்குன்னு.
இவ என்ன சொல்ல வரான்னு ஒண்ணுமே புரியலையே. ரக்ஷன் தம்பி.
ம்.
அச்சோ, சார் எப்போ வந்தாருன்னு தெரியலையே.
நீ எதுக்கு இப்போ பயப்படுற?
நான் உங்களை கேபின்ல போய் தேடிட்டு வரேன், நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் எங்கே வேணாலும் நிற்பேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? இது என்னோட ஆஃபீஸ்.
தம் தம்பி என்னப்பா ஆச்சு?
இவனுக்கு என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவப்படுறான்?
மது, சார் ரொம்ப கோவமா இருக்காரு.
இந்த ஆஃபீஸில் வேலையை தவிர மற்ற இது எல்லாம் கரெக்டாக நடக்குது.
ரக்ஷன் தம்பி, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, எல்லாமே கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்கு.
சேகர் சார், அதை நான் சொல்லணும். ஒரு வேலை கூட சரியாக நடக்கலை. சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு எல்லா சரக்கும் வந்து இறங்கிருச்சா?
ஆ அது அது நாளைக்கு தான் ரக்ஷன் வரும்.
இப்போ தானே சார் சொன்னீங்க எல்லா வேலையும் கரெக்டாக போய்கிட்டு இருக்குன்னு. புது கொட்டேஷன் ரெடி பண்ண சொன்னேன், ரெடி பண்ணீங்களா?
அது அது வந்து தம்பி,
என்னாச்சு?
அது அந்த புது பொண்ணுக்கிட்ட தான் கொடுத்தேன்.
ஃபர்ஸ்ட் போய் கேளுங்க அவகிட்ட.
மது, எல்லாம் ரெடி பண்ணிட்டியாம்மா? நீ டைப் பண்ணதுல எந்த மிஸ்டேக்கும் இல்லையே?
ஆ அது சாரோட கேபினில் நேற்றே வச்சுட்டேன் சார். அதில் அவர் சைன் மட்டும் போட்டால் போதும். எந்த மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். அவரையே வேணால் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
தம்பி, அது உங்க கேபின்ல தான் இருக்கான்.
ஆ சரி சரி, நீங்கள் போங்க. இந்த ஆஃபீஸ்க்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆ சார் சார் அது வந்து
என்ன சார் வந்து போய் இருந்துக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நான் உங்களை வார்ன் பண்ணியிருக்கேன். ஆஃபீஸ்க்கு வந்தோமா ஒர்க்கை பார்த்தோமான்னு தான் இருக்கணும். அதை விட்டுட்டு நின்று வெட்டி கதை பேசுகிற வேலை வச்சுக்க கூடாது.
ஆ sorry sir.
போய் வேலையை பாருங்கள். அந்த ஃபைல் என்னோட கேபினில் இருக்கு, போய் எடுத்துகிட்டு வாங்க.
Ah okay sir.
ஆ Mano,
Sir
Sekar sir கூட சேர்ந்து நாளைக்கு நீங்கள் சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு போங்க.
சார் அது வந்து நானா?
ஆமாம், நீங்கள் தான்.
ஆ okay okay sir.
என்ன மது, ஒரு தடவை சொன்னால் உனக்கு புரியாது? நீ ஆஃபீஸ்க்கு வந்தால் வெட்டி கதை பேச வந்தையா?
அது அது வந்து சார் நான்
இது ஆஃபீஸ் நினச்சியா இல்லை உங்கள் வீடு நினச்சியா? இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி அழுதுகிட்டு இருக்க?
ஆ அது
இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன் அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சொல்லிட்டேன்.
நான் என்ன பண்ணேன்னு இவன் இப்படி திட்டிட்டு போகிறான் என்ன? இருடா, நீ ஒரு நாளைக்கு என்கிட்ட தனியாக வசமாக மாட்டுவ, அப்போ இருக்கு உனக்கு. இந்த ஆஃபீஸ்க்கு வேலைக்கு வராமையே இருந்திருக்கலாம். ரக்ஷன் இவ்வளோ கோவப்படுவான்னு எனக்கு தெரியாது.
இவளுக்கு ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுக?
ஏண்டி சின்ன பொண்ணு?
ஓ மாமியா உன்னை பார்த்து அவ்வளோ பய பயப்படுறாங்க. அப்படி என்னடி பண்ணி வச்ச?
<laughs> உனக்கு தெரியாதுல நாலு முடி. சரி சரி சொல்கிறேன், யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
அப்படி என்னடி பண்ணா? இவ என்ன பண்ணியிருப்பா?
அது ஒன்றும் இல்லை, பேய் வேஷம் போட்டு என் மாமியாவை நல்லா பயமுறுத்தி விட்டுட்டேன்.
அடி பாவி, இதெல்லாம் ஓ வேலை தானா? இது தெரியாம நீ சொன்ன வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேனே. என்னடி சொல்ற?
ஆமா நாலு முடி, எனக்கே சிரிப்பு சிரிப்பா வருது. <laughs>
நல்ல வேலை பார்த்தடி போ. உன் மாமியா உன்னை கண்டுபிடிக்கல?
ம் அதெல்லாம் இல்லை, அந்த பரட்டையை நல்லா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அடி பாவி, நீ வீட்டுக்கு தானடி வரணும், வா உன்னை வச்சுக்கிறேன்.
இப்போல்லாம் எங்கள் வீட்டில் எல்லா வேலையும் மாமியாக்காரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கா.
என்னடி சொல்கிற சின்ன பொண்ணு, நிஜமாவா?
<laughs> ஆமா நாலு முடி.
இனிமே பார்த்துக்கிறேன். உன் கால் ரெண்டையும் உடச்சி அடுப்பில் வைக்கல, என் பேர் பரட்டை இல்லடி. அச்சோச்சோ, இந்த எருமை மாடு சொல்கிற மாதிரி பரட்டைன்னு சொல்கிறோமே. இந்த சின்ன பொண்ணு பரட்டை பரட்டைன்னு சொல்லி அதே பேரே நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. என் பேர் லட்சுமி இல்லடி.
இப்போ கூட வரும்போது என்ன சொல்லிட்டு வந்திருக்கேன் தெரியுமா நாலு முடி?
அப்படி என்னடி சொல்லிட்டு வந்த?
வேற என்ன, பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு நல்லா காரசாரமாக மீன் குழம்பு வைக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். இங்கேருந்து போய் நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு தூங்க வேண்டியதுதான்.
ஏண்டி சின்ன பொண்ணு, உங்கள் வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பா?
ஐயோ, இவகிட்ட போய் சொல்லிட்டோமே. ஆமா.
அடியே சின்ன பொண்ணு, எனக்கு கொஞ்சோன்னு
ம் தெரியும் தெரியும், நீ இப்படி கேட்பேன்னு தெரியும்.
மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுடி சின்ன பொண்ணு.
இப்போ என்ன நாலு முடி, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருவோம்.
சரிடி சின்ன பொண்ணு. அக்கா ஒழுங்கா நில்லு சொல்லிட்டேன். என்னடி ஆச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும்?
அடியானும் முடிஞ்சா பிடிச்சி பாரு பார்ப்போம்.
அக்கா ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அம்மா அவ தாம்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா. ஏண்டி அனு, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி ஓடிக்கிட்டு திரியிறவ?
ஆ ஆ நல்லா சொல்லுமா.
நீ வாயை மூடுடி. நீ என்னடி சொன்ன அவளை?
அம்மா அவ தான் ஃபஸ்ட்டு என்ன வம்பிழுத்தா.
அப்படி என்ன தாண்டி சொன்னா?
சரண் மெசேஜ் பண்ணியிருந்ததை பார்த்துட்டு அவ என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கா.
ஆ அதெல்லாம் இல்லை, பொய் சொல்கிறா.
இல்லைம்மா அவ தான் போய் சொல்கிறா.
அடியே ரெண்டு பேரும் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கீங்களே.
அம்மா எதுக்கெடுத்தாலும் என்னையே திட்டாத, அவளை திட்டு.
இல்லை அம்மா எப்போ பாரு என்னைய தான் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அடியே ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தாண்டி.
<laughs>
நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியே ஒத்துமையாக இருக்கணும்டி. கண்டிப்பாக நானும் அக்காவும் இப்படியே தான் இருப்போம்.
ஆமாம்மா.
ம். உன் பொண்ணுக்கு மட்டும்தானா? அப்போ எனக்கு இல்லையா? ம்.
ஆ, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
வாடி சின்ன பொண்ணு.
அப்படியே பாசம் மழையில நனைஞ்சிட்டீங்க போல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை.
அனு, ரகு தம்பி வரேன்னு சொன்னாரு, வந்துட்டாரா?
ஆ அது
அவன் இன்னும் வரலத்த.
சரி சரி வரட்டும். என்ன மூணு பேர் ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லாடி சின்ன பொண்ணு, இவளுக்கு ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காளுக.
அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ தான்.
ஆ நான்லாம் ஒன்றும் பண்ணலை, அவ தான்.
ஆமாங்கடி, இவ அவ இவ அவன்னு போட்டி போட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருங்க.
இல்லத்த, அனு தான் சரண் மெசேஜ் பண்ணியிருந்ததை வச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தா. அதனால தான் நானும் ரகுவை வச்சு கிண்டல் பண்ணேன்.
மாற்றி மாற்றி இப்படியே கிண்டல் பண்ணிக்கிட்டே இருங்கடி. யாரை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க சொல்கிறீங்கக்கா?
வாங்க மாப்பிள்ள.
வந்துட்டான்டா, இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ தெரியல.
வாங்க தம்பி, வந்து உட்காருங்க. ஆ அது பரவாயில்லக்கா, எனக்கு ஒர்க் வேற இருக்கு, நான் கிளம்பணும். அனுவை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். அனு அது
ஏன் அனு நில்லடி.
ஆண்டி பரவாயில்ல, நான் அவளை அங்கே போய் சமாதானப்படுத்திக்கிறேன். அனு இப்படிலாம் சொன்னா இவ கேட்க மாட்டா. அனு, என் செல்ல பொண்டாட்டிக்கு என்ன கோபம்?
சாரிடா புருஷா, எல்லாமே என்னால் தான். நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, என் மேலே தான் தப்பு. இனிமே உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். நீ அம்மா பேசுனதை எதையும் மனசில் வச்சுக்காத பொண்டாட்டி. எனக்கு எல்லாமே ஜீவா சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். நான் தான் அவசரப்பட்டு உன்னை கை நீட்டிட்டேன், சாரிடி.
இல்லை, என் மேலே தான் தப்பு. அவசரப்பட்டு நான் தான் வீட்டை விட்டு வந்திருக்கக்கூடாது.
<laughs> பரவாயில்ல விடு, நானே உன்னை கூட்டிகிட்டு போகிற வரை நீ இங்கேயே இரு.
வேணாண்டா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இல்லை பொண்டாட்டி, நான் வேற வீடு பார்த்துட்டு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லை வேண்டாம், அங்கே இருந்தால் அம்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாள் டைம் கொடு சரியா? எல்லாமே சரியாயிரும். நானே வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் சரி.
அட பாவிகளா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினச்சி வந்தா இங்கே ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. ரகு,
என்ன
இங்கே என்ன நடக்குது?
இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா தெரில.
ஒரு ஆள் வந்து நிற்கிறது கூடவா கண்ணுக்கு தெரியல?
அதுதான் தெரியலன்றது தெரியுதுல, பேசாம போ.
ம் போகிறேன் போகிறேன்.
<laughs> போ.
இந்த அம்மா சொல்லுச்சுன்னு வந்தேன் மாதிரி என்ன சொல்லணும்.
டேய் புருஷா, அக்கா போயிட்டாளா?
அடி பாவி, அப்ப அவ வந்தது உனக்கு தெரியுமா?
நல்லாவே தெரியும். அவள் மட்டும் என்னை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா தெரியுமா? சரண் கிட்ட எப்போ பார்த்தாலும் ஃபோனில் பேசிக்கிட்டு மெசேஜ் பண்ணிக்கிட்டு என்னை வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தா. அதான் அவள் வந்ததை கூட பார்க்காத மாதிரி இருந்தேன்.
அது சரிதாண்டி. உங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்கும் நாங்க தான் கிடைச்சோமோ?
<laughs>
டேய் என்ன பண்ணுற?
நான் கூட இன்னைக்கும் உன்கிட்ட திட்டு வாங்க போறேனோன்னு நினச்சேன்.
அதுவா, சின்ன பொண்ணத்தை நேற்று வந்து சொன்னாங்களா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் போனால் போதும்னு மன்னிச்சிட்டேன்.
உம், உம்.
ம் போதும்டா.
அதெல்லாம் முடியாது பொண்டாட்டி. I love you பொண்டாட்டி.
I love you Doda Purusha.
பக்கம் யாரும் இல்லை, அப்போதும் நான் சொல்லவில்லை. தனிமையில் இருந்தாலும் மனதுக்குள் சொன்னேன், நெருக்கமாக நிற்க நிற்கணுமில்லை.